THAMARAI TAMIL NEWS செய்திகள் வாசிப்பது கீதா. செங்குன்றத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம். நடிகை நமிதா பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றத்தில் பாஜக சார்பில் பிரதமர் நரேந்திர மோடி பிறந்தநாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் மாநில செயற்குழு உறுப்பினரும் திரைப்பட நடிகையுமான நமிதா, மாநில துணைத் தலைவர் வெங்கடேசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பேசினர். தொடர்ந்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த கூட்டத்தில் நடிகை நமிதா பேசுகையில், கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன் தீவிரவாத தாக்குதல் நடைபெற்று வந்தது எனவும் தற்போது குறைந்து விட்டதாக தெரிவித்தார். மூன்று மாதங்களுக்கு முன் சிந்தூர் ஆபரேஷன் வெற்றிகரமாக நடைபெற்றது எனவும் அந்த நாட்டிற்குள்ளேயே சென்று வஞ்சம் தீர்த்து நமது நாட்டு பெண்களை பாதுகாத்தார் பாரத பிரதமர் மோடி எனவும் அதற்காக பிரதமருக்கு நன்றி கூறினார். THAMARAI TAMIL NEWS செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.